வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ராண்டி ஆர்டன் பற்றி யாருக்குமே தெரியாத டாப் ஃபைவ் விஷயத்தை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் First Time பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா டபிள்யூ மற்றும் AEW மற்றும் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை தமிழில் தெரிஞ்சு கொள்ளலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ராண்டி ஆர்டன் வந்து ரெஸ்லிங்கை தவிர்த்து நிறைய கேம் விளையாடுவாராம். அதுவும் இந்த ட்விட்சுன்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். அது அவங்க அவங்க இடத்துல ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து அவர் இது Tekken eight, Tekken seven, Call of டியூட்டிங்கிற கேம்லாம் லைவ் ஸ்ட்ரீமில் அப்லோட் பண்ணிகிட்ருக்காரு. எப்படி ரோமன் ரெயின்ஸ் ரெஸ்லிங்கை தவிர்த்து ஃபிஷிங் பண்ண போகிறாரோ அதேமாதிரி பிராக் லெஸ்னர் ரெஸ்லிங்கை தவிர்த்து அவர் ஃபார்மில் ஸ்பெண்ட் பண்ணுறாரோ அதே மாதிரி தான் ராண்டி ஆர்டனும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் மற்றும் பிராக் லெஸ்னரை பற்றி டாப் ஃபைவ் அன்னோன் ஃபேக்ட்ஸ் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துருங்க. ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ராண்டி ஆர்டன் கிட்டத்தட்ட நாற்பது வளர்ந்த நாற்பது ரெசல்மேனியாவில் பதினெட்டு ரெசல்மேனியாவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அதில் கிட்டத்தட்ட பத்து மேட்ச் தோற்று எட்டு மேட்ச் ஜெயிச்சிருக்காரு. இது ராண்டி ஆர்டன் ஃபேன்ஸுக்கு ஒரு வருத்தமான செய்தி தான். இருந்தாலும் டபுள் டபுள்யூவில் அதிகமாக தோற்றதுலேயும் ராண்டி ஆர்டன் ஃபிஃப்த்து ப்ளேஸில் இருக்கார். என்ன பண்ணுறது? தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ராண்டி ஆர்டன் தான் என் டபிள்யூ உள்ள யங்கஸ்ட் வேர்ல்டு சாம்பியன். தன்னோட இருபத்தி நாலாவது வயசில் வேர்ல்டு சாம்பியனை ஜெயிச்சிட்டாரு. அதாவது ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் சம்மர் ஸ்லாமில் கிறிஸ் பென்வாயிட்டை தோக்கடிச்சு இந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருப்பார். அந்த ஸ்லாம் சம்மர் ஸ்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், எவல்யூஷனோட டீம் வந்து இருந்திருப்பாங்க. கடைசியில் எவல்யூஷன் இந்த ராண்டி ஆர்டனோட பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ட்ரிபிள் ஹெச் சாம்பியன்ஷிப்பை ராண்டி ஆர்டன் ஜெயிச்சதுனால. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ராண்டி ஆர்டன் ரெஸ்லர் ஆகிறதுக்கு முன்னாடி ரெஃப்ரியாக இருந்திருக்காரு. அதாவது டூ தௌசண்டில் world wrestling world organised wrestling டபிள்யூஓடபிள்யூன்னு ஒரு ரெஸ்லிங் கம்பெனி இருந்திருக்கு. அந்த கம்பெனியில் அவரோட அங்கிளான மேரி ஆர்டன் மூலியமாக அவர் ரெஸ்லர் ரெஸ்லர் ஆகிறதுக்கு முன்னாடி ரெஃப்ரியாக இருந்திருக்காரு. என்ன இருந்தாலும் அவர் ரெஸ்லிங் குடும்பத்துலேருந்து வந்தாலும் அவங்க ஃபேமிலிலேயே மொதல் ரெஃப்ரியாக இருந்தது இவர் தான், ராண்டி ஆர்டன் தான். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ராண்டி ஆர்டன் யாராருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் ஆல்னு வச்சுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம ராண்டி ஆர்டன் நைன்டீன் நைன்டி எயிட்டில் யுனைடெட் ஸ்டேட்ஸோட மெரைன் ஆர்மியில் இருந்திருக்காரு. அப்போது அவர் வந்து ஏடபிள்யூஓஎல், அதாவது ஆப்சன்ஸ் வித்தவுட் லீவ், பர்மிஷனே கேட்காம ரெண்டு வாட்டி லீவ் எடுத்து அதுக்கப்புறம் அவங்க மேஜர்ஸ் சொல்கிற ஆர்டரை அவமதிச்சதுனால அப்படி அவமதிச்சதுனால முப்பத்தெட்டு நாள் மிலிட்ரி ப்ரிசனில் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய legend killer, viper, apex predator நல்லா நேம் எடுத்தவரும் முப்பத்தெட்டு நாள் மிலிட்ரி ஜெயிலில் இருந்த விஷயம் ஆச்சரியப்பட்ட விஷயந்தான். ஸோ அவ்வளோதான் நண்பா. அடுத்து யாரை பற்றி டாப் ஃபைவ் அன்னோன் ஃபேக்ட்ஸ் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். So bye.